bjpயை கடுமையாக விமர்சிக்க தவறிய காரணத்தினால் இந்த சிறுபான்மை மக்களுடைய நம்பிக்கையை முழுமையாக அவர் பெறவும் இல்லை, அந்த வாக்குகள் இவருக்கு கிடைக்கவும் இல்லை, இவர் வெளிவந்ததற்கான பலனை அடையவும் இல்லை.
ம்.
எடப்பாடி கடுமையாக நிற்கிறார், இவர்கள் 3 பேரையும் சேர்த்துக் கொள்வதில்லை. ஆனால் இவர்கள் 3 பேரும் bjp இருக்கிறார்கள். அவர்கள் இங்கே வந்தால் இந்த கட்சியினுடைய இந்த இப்பொழுது இருக்கிற நிலைப்பாடான bjp எதிர்ப்பை இவர்கள் ஏற்றுக்கொண்டு வருவார்களா? மம்தாவும் ஸ்டாலினும் திரும்ப திரும்ப வெற்றி பெறுவதற்கு ஒரே ஒரு காரணம் மோடி. ஒருத்தன் கால் நொண்டி, ஒருத்தன் கை நொண்டி, ஒருத்தன் காது கேட்காது, இந்த மாதிரி தான் அந்த கூட்டணியினுடைய பலம். இது போக பெரிய கூட்டணி திமுகவுக்கு சிறுபான்மையினர் வாக்கு. அந்த 12% ஓட்டு பெரிய ஓட்டு, மோடியினால் இவர்களுக்கு வருகின்ற ஓட்டு. அண்ணாவை எதற்கு புதைத்தா, கருணாநிதி எதற்கு புதைத்தா, ஜெயலலிதாவை எதற்கு புதைத்தா என்று கேள்வி எனக்கு புரிகிறது. அதை விட்டுவிட்டு இவர்கள் 2 பேருக்கும் நடுவில் என்று சொல்ல வேண்டிய கட்டாயம் என்ன? படுக்க போட்டதாக சொல்ல வேண்டிய கட்டாயம் என்ன? இந்த மாதிரி பேசுவதற்கு 8% வாக்கு விடுகிறது என்று சொன்னால் வாக்களித்தவர்கள் தான் இதை யோசிக்க வேண்டும். நீட்டு தேர்தலுக்கு பதறுவதற்கு என்ன காரணம்? பெரிய சந்தை போய்விட்டது. 1000 கோடி ரூபாய்க்கு அல்லவா சந்தை. ஆற்காடு வீராசாமி காலத்திலும் கருணாநிதி காலத்திலும் எவ்வளவு பெரிய சந்தை நம்முடைய கையில இருந்தது. இப்பொழுது அரசாங்கம் எடுத்துக்கொண்டு விட்டதே.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King 360 நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவர் pala.Karuppiah இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்? சார், அதிமுக உங்களுடைய பார்வையில அதிமுக மீண்டும் ஒன்றிணையணும், EPS இறங்கி வரணும் அப்படின்னு EPSக்கு வலதுகரம் இடதுகரமாக இருந்த அவர் சற்றும் எதிர்பாராத 6 முன்னாள் அமைச்சர்கள் அவரை சந்திச்சு பேசியிருக்காங்க.
இவையெல்லாம் தினமலரில் நீங்கள் படித்த கதைகள்.
இல்ல சார், எங்களுக்கு கிடைச்ச சோர்ஸ்ன்னு வச்சுக்கலாம் நீங்க.
அதெல்லாம் அதாவது இது அந்த 6 பேரும் வெளிப்படையாக பேச வேண்டும்.
ம்.
என்ன, நாங்கள் இப்படி விரும்புகிறோம், அது பொது நன்மைக்காக பேசுகின்ற போது எல்லாரும் இணைந்தால் வலுவாக இருக்கும் என்று இவர்கள் 6 பேரும் பேசினால் அதை நாம் ஏற்றுக்கொள்ளலாம்.
ம். ம். ம்.
இப்படி இவர்கள் உள்ளே பேசினார்கள்.
ம். இல்ல, அவங்க மறுக்கல. இப்ப நம்ம பேசுறதுக்கு எதுவுமே மறுப்பு தெரிவிக்கலையே.
அவர்கள் எத்தனையோ தரம் மறுத்து விட்டார்கள். ஆனால் நீங்கள் விடுவதில்லை. அதனாலே இதே வேலையாக நீங்கள் செய்து கொண்டே இருக்கிறீர்கள்.
ம்.
எத்தனையோ தரம் செங்கோட்டையெல்லாம் ஒரு முறை வந்து நான் அப்படியெல்லாம் கருதவில்லை என்று சொன்னேன்.
ம். அது முன்னாடி சார், இப்ப நடந்தது இல்ல இது. இந்த விஷயம் வந்து இப்ப நடந்தது தானே.
இல்லை, அவர்கள் வெளிப்படையாக வந்து பேசாத வரையிலும் அவர்கள் பேசினார்கள் என்று நீங்கள் சொல்வது, நம்முடைய தினமலர் ஒரு கதை எழுதி கொண்டிருக்கிறது போல.
ம். ம். ம்.
அந்த அந்த அதனுடைய bjpயினுடைய அஜெண்டாவை, bjpயினுடைய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு புதிய கதைகளை உருவாக்குகின்ற பொறுப்பை தினமலர் தான் எடுத்துக்கொண்டிருக்கிறது.
ம். ம். சரி
அதனால் அவர்கள் 6 பேர் 8 பேருடைய பெயரையெல்லாம் போட்டு செய்கிறார்கள். நான் சொல்கிறேன், அதாவது இந்த 6 பேர் சொல்வது உண்மையா பொய்யா என்பதெல்லாம் இருக்கட்டும், வெளிப்படையாக அவர்கள் பேசவில்லை.
சரி, உங்களுடைய பார்வை என்ன சார்? ம். ம்.
நான் சொல்லுகிறேன், அவர்கள் அப்படி கருத்து கொண்டிருக்கின்றவர்களாக இருந்தாலுமே நான் சொல்லுகின்றேன், எடப்பாடி ஏற்கனவே இருந்த நிலைப்பாட்டிலிருந்து புதிய நிலைப்பாட்டை எடுத்தது என்பது 2026 தேர்தல் மண்ணாக போகும் நமக்கு என்கின்ற அடிப்படையிலே தான் அந்த முடிவை எடுத்தார்.
ம். ம்.
bjp மாற்று எதிர்க்கட்சியாக வருவதற்கு முயல்கிறது, நம்முடைய இடத்தை மாற்றிவிட்டு அந்த இடத்தில் அமர அவர்கள் முயல்கிறார்கள். ஆகவே இப்பொழுது விழித்து கொள்ளாவிட்டால் இனி எப்பொழுதும் விழித்து கொள்ள முடியாது என்கின்ற அடிப்படையில் தான் எடப்பாடி சிறந்த முடிவை எடுத்தார். ஒரு நல்ல அரசியல் தலைவனுக்குரிய முடிவை அவர் எடுத்தார். நானெல்லாம் வெகு காலமாக சொல்வேன், காலை சுற்றிய பாம்பு bjp, அதை உதறுங்கள், அதை அடியுங்கள், இது ரொம்ப காலம் உங்களுடைய ஒரு நாள் கடித்து விடும் என்று நான் இடைவிடாமல் முன்பெல்லாம் சொல்வேன்.
ம்.
அப்பொழுதெல்லாம் இல்லை. ஆனால் தேர்தலின் போது சரியான நிலைப்பாட்டை எடுத்தார். bjp யோடு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, என்றும் இல்லை என்று எடுத்தார். அதில் அந்த முடிவு ஒரு நல்ல அரசியல் தலைவனுடைய முடிவு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அதில் என்ன குறைபாடு வந்தது என்றால், இந்த முடிவுக்கு பிறகு மாற்று எதிர்க்கட்சியாக தான் நிலை பெற்று நின்றால்தான் 26இல் ஆட்சிக்கு வர முடியும் என்று நினைத்தார். இதுவரையிலும் அது சரியானது. ஆனால் bjp யை கடுமையாக விமர்சிக்க தவறிய காரணத்தினால் என்ன நோக்கத்திற்காக அவர் வெளியே வந்தாரோ bjp யை விட்டு அந்த நோக்கம் நிறைவேறவில்லை.
ம். ம்.
என்ன நோக்கம்? 12 விழுக்காடாக உள்ள சிறுபான்மையினுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்பது அவருடைய நோக்கம்.
ம்.
ஆனால் அதற்குரிய விமர்சனங்களை கடுமையாக அவர் முன்வைக்காத காரணத்தினால் அந்த சிறுபான்மை மக்களுடைய நம்பிக்கையை முழுமையாக அவர் பெறவும் இல்லை, அந்த வாக்குகள் இவருக்கு கிடைக்கவும் இல்லை, இவர் வெளிவந்ததற்கான பலனை அடையவும் இல்லை.
ம்.
அதனாலே தான் அந்த கட்சி இப்பொழுதும் 2வது இடத்தில் இருக்கிறது, 21% வாக்குகளோடு இருக்கிறது. அண்ணாமலை இந்த பணக்காரர்களாக பார்த்து சண்முகம், OPS இந்த மாதிரி பெரும் உடையார் இவர்களையெல்லாம் போட்டு வாக்கு சதவீதத்தை கொஞ்சம் கூட்டிக் கொள்கிறாரே தவிர, இல்லை என்றால் 5லிருந்து 8ஆக போயிருப்பார் போல, 11ஆக இந்த இவர்களெல்லாம் இல்லாவிட்டால் பெரும்பணம் ஒவ்வொருவனும் 100 கோடி 50 கோடி செலவழித்து இந்த வாக்குகளை bjp யினுடைய வெற்றி பெற முடியவில்லை.
ம்.
bjp யினுடைய வாக்கு எண்ணிக்கையை கொஞ்சம் பெருக்க முடிந்தது.
வாக்கு சதவீதம்.
இதில் எடப்பாடி செய்த தவறு கடுமையான விமர்சனம் இல்லாத காரணத்தினாலே வெளிவந்ததற்குரிய பலனை அவர் அடையவில்லை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஓகே.
இதற்கு இடையில் bjp என்ன கற்றுக்கொண்டது என்றால், நாம் தலையை கீழே விட்டு காலை மேலே விட்டாலும் தமிழ்நாட்டு அரசியலில் எடுபட முடியாது.
ம்.
எடுபட வேண்டுமென்றால் சிலராவது போக வேண்டுமென்றால், போன தடவை எப்படி bjp உள்ளே போவதற்கு அதிமுக துணை தேவை, எடப்பாடி துணை தேவைப்பட்டதோ அதுபோல இப்பொழுதும் நாம் உள்ளே போவதற்கு எடப்பாடி வேண்டும்.
ம். ம். ம்.
எடப்பாடி கடுமையாக நிற்கிறார், இவர்கள் 3 பேரையும் சேர்த்துக் கொள்வதில்லை என்று. ஆனால் இவர்கள் 3 பேரும் bjp ஆகவே இருக்கிறார்கள். OPS, Sasikala, Dinakaran 3 பேருமே முழு bjp யினுடைய முழு விசுவாசிகள், பூர்ண விசுவாசிகள்.
Sasi, TTV.
என்றால் அண்ணாமலை முன்பு சொன்னால் எடப்பாடி இருக்கிற இடத்திற்கு தினகரனை கொண்டு வருவோம் என்று சொன்னார். அந்த இடமெல்லாம் போய்விட்டது இப்பொழுது. ஏனென்றால் தினகரனை தினகரன் கட்சியிலே தான் வைத்திருக்க முடியுமே தவிர எடப்பாடி கட்சிக்கு கொண்டு வர முடியாது என்று அண்ணாமலைக்கு புரிகிறது. இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? இவர்கள் 3 பேரையும் உள்ளே தள்ள வேண்டும்.
இவர்கள் 3 பேரும் இணைப்பு நாடகம் போட வேண்டும். இவர்கள் 3 பேருக்கும் 3 நிழல்கள் தான் பின்பற்றுகின்றனவே தவிர 3 பேரையும் பின்பற்றுவதற்கு பெருங்கூட்டம் ஒன்றும் இல்லை.
ம்.
ஆனாலும் இருப்பதாக ஒரு நாடகம் ஒன்று உருவாக்கப்பட வேண்டும், திரைக்கதை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அந்த திரைக்கதையை தினமலர் தினந்தோறும் எழுதுகிறது.
ம்.
ஒவ்வொரு நாளும் அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் சொன்னார்கள், மதுரையில் ராஜு சொன்னார், இந்த 6 பேர் சொன்னார்கள், அப்புறம் 14 பேர் சொன்னார்கள், எல்லாம் எழுதி கொண்டே இருக்கிறார்கள், கதை கதையாக எழுதுகிறார்கள். இது ஒரு பெரிய கலவரம் ஒன்று சேருவதற்கு நடப்பது போலவும், எடப்பாடி சேர விடாமல் தடுத்து கொண்டிருப்பது எவ்வளவு நாளைக்கு தடுக்க முடியும்?
ஓகே.
அந்த கூட்டத்தின் அளவு அங்கே பெரிதாக இருந்தால் எவ்வளவு நாளைக்கு தடுக்க முடியும்? இதே மாதிரி ஒரு நாடகம் OPS முன்னால் போட்டார். சசிகலா தான் ஜெயலலிதாவினுடைய சாவுக்கு காரணம் என்று சொல்லி ஒரு கமிஷனையே போட வைத்தார். அந்த நாடகம் ஒரு 4.5 ஆண்டுகள் நடந்தது. பிறகு இவரே சாட்சி சொல்ல போகாமல் இருந்து விட்டார். ஆகவே இவையெல்லாம் உங்களுடைய கிரெடிபிலிட்டியை, உங்களுடைய நம்பகத்தன்மையை குலைக்கின்றன.
ஓகே.
bjp கையில் நீங்கள் இருக்கிறீர்கள், இது bjpயினுடைய அஜெண்டா. அதை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் 3 பேரும் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிறீர்கள். கொஞ்ச காலம் வரையிலும் இதில் ஏதோ இருக்கிறதோ என்கின்ற எண்ணத்தை முதலில் தோற்றுவிப்பார்கள். பிறகு எடப்பாடி அசையவில்லை என்ற பிறகு இவர்கள் ஓய்ந்து விடுவார்கள். பிறகு இவர்கள் பேசாமல் bjpயிலே சேர்ந்தது மாதிரி தான் ஒரு நிலைப்பாடு.
சரி. தற்போது அதிமுக ம்.
நான் ஒன்று சொல்லுகிறேன், எடப்பாடியினுடைய இந்த நிலைப்பாடு தொடர்ந்து bjp எதிர்ப்பு நிலைப்பாடாகவும் இருந்து bjpயை கடுமையாக விமர்சனம் செய்கின்றவராகவும் அவர் உருவாகின்ற போது தானாக திமுகவின் பக்கம் இருக்கிற சிறுபான்மையினருடைய வாக்குகளில் பாதி கலைந்து இந்த பக்கம் வரும்.
ம். ஓகே.
அதோடு அவர் bjp எதிர்ப்புக்காகவே அந்த பக்கம் இருக்கிற கூட்டணி கட்சிகள் சில கலைந்து இங்கே வரும்.
ம்.
ஆகவே அரசியல் மாறும். அவர் எடப்பாடி அவருடைய போக்கில் போக விட வேண்டும்.
ம்.
போக விடாமல் அவருடைய கட்சி தடுக்கவில்லை. இவர்கள் ஒரு நாடகமாடி ஒரு பத்திரிகை வேறு பெரும் பங்கை வகித்து இந்த காரியங்களெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன.
ஓகே.
தினமலர் நீங்கள் படிப்பதில் இவர்கள் தினந்தோறும் ஒரு கதை எழுதுவார்கள்.
ம்.
ஏதோ நாளை காலையில் எடப்பாடி வங்காள குடாக்களில் மூழ்கி விடுவது போல இந்த அதிமுகவே bjp கைக்கு வந்து விடுவது போல.
ஓகே. அதிமுகல இப்ப தொடர்ந்து எடப்பாடி அவர்கள் தலைமை மாற்றத்திற்கு பிறகு, அவர் தலைமை பொறுப்பிற்கு வந்த பிறகு சந்தித்த தேர்தல்கள் எல்லாம் தோல்வி அப்படிங்கிற ஒரு காரணத்தை முன்வைக்கிறாங்க.
என்னுடைய கருத்து என்னவென்றால், சென்ற தேர்தலிலே தோல்விக்கே காரணம் சிறுபான்மையினுடைய வாக்குகளை அவர் எதற்காக வெளியே வந்தாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுகின்ற வகையில் கடுமையாக முன்வைத்து அந்த வாக்கை கலைக்கவில்லை.
ம். ம். ஓகே.
தேன்கூட்டை கலைத்திட வேண்டும், கலைத்து விட வேண்டும்.
ம். ம்.
கலைத்து விட்டால் தான் தேனீக்கள் வெளியே வரும்.
ஓகே.
என்ன, நீங்கள் பாதுகாப்பு பண்ணிக்கொள்ள வேண்டும், அவ்வளவுதானே தவிர வேற குற்றம் ஒன்றும் நடைபெறவில்லை.
ஓகே.
இந்த தேர்தலில் 12% வாக்கு 5 கட்சி இவர்களோடு சேர்கிறார்கள். 5 கட்சியும் 1.5%, 1.25% கம்யூனிஸ்ட்டு, ஒருத்தன் கால் நொண்டி, ஒருத்தன் கை நொண்டி, ஒருத்தன் காது கேட்காது, இந்த மாதிரி தான் அந்த கூட்டணியினுடைய பலம்.
2% கொண்டது.
இது போக பெரிய கூட்டணி திமுகவுக்கு சிறுபான்மையினர் வாக்கு 12% 8 மணிக்கே விழுந்து விடுகிறது.
ம்.
ஒரு வாக்கு சிந்தாமல் சிதறாமல் விடுகிறது. ஒரே ஒரு காரணம், மம்தாவும் ஸ்டாலினும் திரும்ப திரும்ப வெற்றி பெறுவதற்கு ஒரே ஒரு காரணம் மோடி.
ம்.
ஆகவே மோடி படத்தை தான் கருணாநிதி படத்தை எடுத்து வைத்து விட்டு ஸ்டாலின் மாட்டிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் மோடி அங்கே இருக்கிற வரையிலும் தான் மம்தா, நம்முடைய மோடி, இது ஸ்டாலின் இவர்களெல்லாம் வெற்றி பெற முடியும்.
ம். ஸ்டாலின். ம்.
அவர்கள் அந்த எதிர்ப்புக்கு இவர் ஒருவர் தான் இருக்கிறார் என்கின்ற பிம்பம் கட்டப்பட்டிருப்பதால் இந்த 5 கட்சி கூட்டணி ஒரு 7-8% ஓட்டு, அந்த 12% ஓட்டு பெரிய ஓட்டு, மோடியினால் இவர்களுக்கு வருகின்ற ஓட்டு.
ம்.
அதனாலே அந்த இடத்தை பிடிப்பதற்கு சரியாக இன்னும் முயலவில்லை எடப்பாடி.
ம்.
முடிகின்ற போது திமுகவினுடைய ஓட்டு பெரிய ஓட்டு வங்கி இந்த பக்கம் வரும். பிறகு அது வருகின்ற போது இன்னும் 2 ஒரு கட்சிகள் கலைந்து இந்த பக்கம் வரும். அவர் 26 வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதுதானே தவிர, இவர்கள் சொல்வது போல இவர்கள் 3 பேரையும் உள்ளே விட்டால் இவர்கள் 3 பேரும் bjp யின் சார்பாக குடைச்சல் கொடுத்து மறுபடியும் இதை bjp அணியாக மாற்றி விடுவார்கள்.
ம். ஆலோசனை கூட்டம் நடந்துட்டு இருக்கு. 10ல இருந்து 19ஆம் தேதி வரைக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல தோல்விக்கான காரணம் குறித்து அந்தந்த மாவட்ட நிர்வாகிகள் போட்டியிட்டவர்களோட நடக்கிறாங்க.
இது எல்லாம் தோக்குன்ற போது செய்வதுதான்.
இல்ல, இந்த கூட்டத்துல ராமநாதபுரம் பகுதியிலிருந்து வந்து EPS சந்திச்சவர்கள் சசிகலாவை நாங்க சேர்த்துக்கிறதுக்கு ரெடியா இருக்கோம் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சதாக தகவல் கிடைச்சிருக்கு.
எந்த தகவல் இதெல்லாம் எனக்கு தெரியவில்லை.
ம்.
எப்பவும் 4 பேரை உள்ளே விட்டு அங்கே கலகம் பண்ண இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு காரியம்தான்.
ம்.
ஒரு கட்சி, நான் ஒன்று சொல்லுகின்றேன், இந்த 4 பேருக்கும்
சரி, அவங்களோட சுற்றுப்பயணத்தை எப்படி பாக்குறீங்க? ம்.
அவர்களை சேர்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். அவர்கள் bjp யோடு உதறி விட்டு வந்து விடுவார்கள் என்பதை இவர்கள் உறுதி சொன்னார்களா?
ம்.
இந்த 4 பேர் சொல்லட்டும், 4 பேர் கையாளாக இருந்து பேசுகிறார்கள் என்று நான் சொல்கிறேன்.
ம். ம்.
இது எல்லா கட்சிகளிலும் செய்வார்கள்.
சரி.
இந்த 4 பேர் உள்ளே போய் OPSஐ கூப்பிடுங்கள், EPS இவர் தினகரனை கூப்பிடுங்கள் என்று சொல்வது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்.
அவர்கள் இங்கே வந்தால் இந்த கட்சியினுடைய இந்த இப்பொழுது இருக்கிற நிலைப்பாடான bjp எதிர்ப்பை இவர்கள் ஏற்றுக்கொண்டு வருவார்களா? அது வெளிப்படையாக சொல்லிவிட்டு நாங்களும் சேர்ந்து கொள்கிறோம் என்று சொன்னால் எடப்பாடி சேர்த்துக் கொள்வதை பற்றி ஒருவேளை சிந்திக்கக்கூடும் என்பது என்னுடைய கருத்து.
ம். ஓகே. ஓகே.
நீங்க அதை விட்டு விட்டு அவர்களை சேர்த்துக் கொள்வோம் அவர்களை சேர்த்துக் கொள்வோம் என்றால் அவர்கள் bjp யோடு அல்லவா வருவார்கள். வருகின்ற போது கிணற்றுக்குள் இறங்குகின்ற போது கல்லை அல்லவா கட்டி கொண்டு இறங்குகிறார்கள். கல்லை கழட்டி வைத்து விட்டு நாங்கள் இறங்குகிறோம், நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து நீஞ்சுவோம் என்று சொன்னால் எனக்கு புரியும்.
ஓகே. தொடர்ந்து அதிமுகவினுடைய முன்னாள் தலைவர்களை பாஜக மாநில தலைவர் தான் இத்தனை நாளா விமர்சிச்சுட்டு இருந்தாரு. இன்னைக்கு சீமான் அவர்கள் ஒரு வரி பேசியிருக்காரு. செய்தியாளர் சந்திப்பிலே மிக பெரும் சலசலப்பு. பீச்ல வந்து சமாதி அமைத்திருக்காங்க இல்லையா, இரு திராவிட தலைவர்களுக்கு நடுவில் படுத்திருக்கிறார் ஜெயலலிதா அம்மா அப்படின்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணிட்டாரு. அங்கேயே சலசலப்பு இருந்தது. அதற்கு பிறகு அவர் சமாதானம் படுத்தினார். இந்த பேச்சுக்களை எப்படி பாக்குறீங்க? ஒரு கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் தலைவராக இருந்து கொண்டு அவருடைய பேச்சு எப்படி பாக்குறீங்க?
ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் ஜெயலலிதா ஒரு பெண், எப்படியாக இருந்தாலும் அண்ணாவின் அவர் எம்ஜிஆரோடு காதலியாக நடித்தார்.
ஆமா.
அதனாலே எம்ஜிஆரோடு காதலியாக படத்தில் நடித்தார் என்று சொன்னால் கூட இயல்புதான். அண்ணாவுக்கும் எம்ஜிஆருக்கும் நடுவிலே ஒரு பெண்ணை படுக்க போட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இதெல்லாம் ரொம்ப இந்த எவ்வளவு கேவலமாக அரசியல் போக முடியுமோ அவ்வளவு கேவலமாக போயிட்டு இதெல்லாம் இதை இந்த நாட்டு மக்களுடைய வறுமையை போக்குவதற்கு, இந்த நாட்டு மக்களுடைய வாழ்வை மேம்படுத்துவதற்கு இந்த பேச்சுக்களெல்லாம் எந்த விதத்தில் பயன்படும் சொல்லுங்கள். எவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது. ஒரு பெண்மணி, அவர் ஒரு கட்சியினுடைய மதிப்புக்குரிய தலைவராக இருந்திருக்கிறார். என்ன இது, இதற்கு பொருள் வேறாக கொள்ளப்படுமே தவிர அது எதற்காக அப்படி சொல்ல வேண்டும்? மூன்று பேரையும் அங்கே போய்த்திருக்கிறார்கள். கடற்கரை என்ன புதைகுழி மயானமா என்று கீழே அதிலே எனக்கு புரிகிறது.
ம்.
அண்ணாவை எதற்கு புதைத்தா, கருணாநிதி எதற்கு புதைத்தா, ஜெயலலிதாவை எதற்கு புதைத்தா என்று கேள்வி எனக்கு புரிகிறது.
ம்.
அதை விட்டுவிட்டு இவர்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் என்று சொல்ல வேண்டிய கட்டாயம் என்ன? படுக்க போட்டதாக சொல்ல வேண்டிய கட்டாயம் என்ன?
ம்.
அதாவது இந்த மாதிரி பேசுவதற்கு 8% வாக்கு விடுகிறது என்று சொன்னால் வாக்களித்தவர்கள் தான் இதை யோசிக்க வேண்டும். நான் இவருக்கு விழுகின்ற வாக்கு எப்படிப்பட்ட வாக்கு என்று நான் எப்பொழுதும் கருதுவது வழக்கம் என்றால் 15% வாக்குகள் திமுக அதிமுகவுக்கு போகாமல் ஊடாட்டமாக அதற்கு எதிரில் யார் நின்றானோ, நிற்கிறவன் யார் என்பது முக்கியம் இல்லை, யாருக்கு போடக்கூடாது என்பது முக்கியம்.
ம்.
அந்த அடிப்படையில் ஒரு கட்டத்தில் விஜயகாந்துக்கு விழுந்தது.
ம். ம்.
விஜயகாந்துக்கு போட வேண்டும் என்கின்ற கருத்து ரெண்டாவது, அது அந்த கட்டத்துக்கே வரமாட்டார்கள் இவர்கள்.
ம்.
அவர்களுக்கு போடக்கூடாது என்கின்ற கருத்தில் இவருக்கு போடுவார்கள்.
ம்.
அவர் மறைந்த பிறகு இப்பொழுது சீமானுக்கு அதில் ஒரு பகுதி வந்து விழுந்திருக்கிறது. இந்த அடிப்படையில் விழுந்த வாக்குகளை இவர் படுக்க போடுவதற்கு, நிமித்தி உட்கார் வைப்பதற்கு, இதற்கெல்லாம் போடப்படுகின்ற வாக்குகளாக கருதி கொண்டு இந்த பேச்சு பெரிய அளவுக்கு ரசிக்கப்படுவதாக கருதி கொண்டு இந்த பேச்சு தான் இளைய தலைமுறையை கவரும் என்று கருதி கொண்டு அவர் பேசுவதும் அசிங்கமாக இருக்கிறது. தமிழ்நாட்டு அரசியல் ராஜாஜியில் தொடங்கி காமராஜரில் தொடங்கி பெரிய பெரிய தலைவர்களை சந்தித்த இந்த நாடு கடைசியில் அரசியலில் எவ்வளவு கேவலமான ஒரு நிலையை அடைந்து விட்டது என்பதை எண்ணி பாருங்கள்.
கலைஞருடைய முகம் கையொப்பம் பதித்த 100 ரூபாய் நாணயத்தை மத்திய அரசு வெளியிட இருக்கிறது. எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்த?
அது எனக்கு தெரியவில்லை. ஒருவர் என்னை ஒரு பாராட்டு விழாவுக்கு என்னை ஒருவர் கூப்பிட்டார் மதுரையில்.
ம். ம். ம்.
அவர் ஒரு சௌராஷ்டிரா, அவர் சேர்மனாக இருந்த குடும்பம் அது.
ம். ம்.
ஆகவே அவர்கள் கூப்பிட்டார்கள், நான் வருகிறேன் பாராட்டு விழாவுக்கு என்று சொல்லியிருந்தேன். பிறகு அந்த பாராட்டு விழா இப்போ தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது, எதற்கு என்று கேட்டேன்.
ம்.
அதற்கு அவர்கள் சொன்னார்கள், 5 லட்சம் ரூபாய்க்கு நம்ம ஸ்டாம்பு வாங்கினால் நம்ம ஸ்டாம்பிலேயே நம்முடைய சரி, அவர் தகுதியானவர், அவருக்கு தனியாகவே ஸ்டாம்பு போடலாம், இதற்கு பணம் கட்ட வேண்டியதில்லை.
ம். ம்.
இருந்தாலும் பணம் கட்டினால் 5 லட்சமா 2 லட்சமா ஏதோ ஒரு தொகை, அந்த தொகையை கட்டினால் அவ்வளவுக்கு ஸ்டாம்புகள் நீங்கள் வாங்குவீர்கள் என்றால் இப்போ நீயும் போட்டுக்கொள்ளலாம் அப்படி வைத்திருக்கிறேன் அஞ்சல் துறையில் என்று அவர்கள் சொல்லித்தான் எனக்கு தெரியும்.
ம். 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 ம்.
ஆகவே யாராவது ஒருவர் தான் உருவம் பதித்த அஞ்சல் தலை வெளிவர வேண்டும் என்றால் அதற்கு ஒரு பணம் கட்டினால் வரும்.
ம்.
இந்த அளவுக்கு வந்து விட்டது எல்லாமே.
ம்.
அதனாலே கருணாநிதிக்கு எத்தனையோ வகையான செல்வாக்குகள் இருக்கும்.
ம்.
அதில் இதுவும் எப்போ என்ன உருவம் பொதித்து
100 ரூபாய் நாணயம்,
உருவம் பொறித்து
கையொப்பம்.
கருணாநிதி ஒரு குறிப்பிடத்தகுந்த அளவுக்கு போராளியாக அரசியலிலே வளர்ந்தவர் தான். அவர் இவர்களெல்லாம் கருதுகிற அளவுக்கு அவர் ஒன்றும் ரொம்ப மோசமான ஆள் இல்லை.
ம். ம்.
அவருடைய தன்னலம், அவருடைய குடும்ப பற்று, இவைதான் கருணாநிதியினுடைய மதிப்பீட்டை குறைத்தனவே தவிர ரொம்ப அளவுக்கு அதிகமான ராஜாஜிக்கு குடும்பம் இருந்தது.
ம். ம்.
அவர் துறவியைப் போல் ஞானியைப் போல் வாழ்ந்தார்.
ம்.
ஓபி ராமசாமி ரெட்டியார் அப்படித்தான் வாழ்ந்தார். குமாரசாமி ராஜா அவர்களெல்லாம் ஒரு வார்ப்புகள், மகாத்மா காந்தியால் உருவாக்கப்பட்டவர்கள்.
ம்.
இவர் எதையும் கண்டறியாதவர். அதை கண்டறிந்த பிறகு, இந்த சுகங்களெல்லாம் கண்டறிந்த பிறகு, நம்முடைய குடும்பம் என்றைக்கு மேலே வருவது என்று சொல்லி இப்பொழுது இவர்களுடைய சன் நிறுவனமாக இருக்கட்டும், கார்பரேட் நிறுவனம் எல்லாம் 1000 கோடி, 10,000 கோடி, 5000 கோடி, 50,000 கோடி என்று பெரும்பொருள் வைத்திருக்கிறவர்களாக மாறுவதற்கு கருணாநிதி தலையெடுத்தது தான் காரணம்.
ம்.
ஆகவே கருணாநிதியினுடைய குற்றம், அவர் போராடாதவர் இல்லை, தமிழ் அறியாதவர் இல்லை, ரொம்ப மோசமான குறைபாடுடையவர் இல்லை. ஆனாலும் இந்த பொருள் மீது உள்ள வேட்கையால் தான் அவருடைய வாழ்க்கை ஊழல் வாழ்க்கையாக மாறியது. தன்னுடைய குடும்பத்தை மேல் நிறுத்த வேண்டும் என்கின்ற எண்ணம் அவருக்கு வந்த காரணத்தினாலே தான் அவர் செய்த தீங்குகளிலேயே பெரிய தீமை தன்னுடைய வாரிசுகளை அரசியலுக்குள் கொண்டு வந்தது. ராஜாஜிக்கு தான் வாரிசுகள் இருந்தார்கள், கொண்டு வந்தாரா யார் என்று நமக்கு யாரையாவது தெரியுமா? அதெல்லாம் இது இது எதையாவது செய்துவிட்டு போகட்டும். வரலாறு என்பது கடைசியில் எத்தனையோ மன்னர்கள், பல்லாயிரம் மணல், கடல் மணலினும் கூடுதலான எண்ணிக்கை உடையவர்கள் மன்னர்களாக இருந்தார்கள். எல்லாரும் காணாமல் போய்விட்டார். அசோகன் தான் நிற்பான், பாண்டியன் நெடுஞ்செழியன் தான் நிற்பான், மார்க்கஸ் அரேலியஸ் தான் நிற்பான். நிற்பது என்பது எளிதானதில்லை. எல்லா மக்களுடைய நிலையும் மனநிலையிலும் மனத்திலும் எல்லா காலங்களிலும் நிற்பது என்பது எளிதானதில்லை. அது தன்னலமற்ற மனிதர்கள் தான் நிற்க முடியும். நல்ல ஆட்சி திறன் வேண்டும். அந்த ஆட்சி திறன் அவர்களுக்கு இருந்தது என்பதற்கு குறுக்கீடு இவர்களுக்கு காசடிக்க வேண்டும் என்பதுதான். நீட்டு தேர்தலுக்கு பதறுவதற்கு என்ன காரணம்? பெரிய சந்தை போய்விட்டதே, 1000 கோடி ரூபாய்க்கு அல்லவா சந்தை. ஆற்காடு வீராசாமி காலத்திலும் கருணாநிதி காலத்திலும் எவ்வளவு பெரிய சந்தை நம்முடைய கையில் இருந்தது. இப்பொழுது அரசாங்கம் எடுத்து கொண்டு விட்டதே.
எந்த ஒன்றிலும் பார்வை என்பது பணத்தின் மீதே படுகின்ற ஒன்றின் காரணமாக எல்லாவற்றிலும் அவர்கள் பிழை செய்து விடுவார்கள்.
உங்களது பணி சிறக்க வாழ்த்துக்கள் சார். நன்றி சார்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.